எம்பெருமானை ஆத்ம பந்துகளே, உளங்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்று உளன்கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன்கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று. கவலை அது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கலியுகத்தில் பிறந்த குழந்தையிலேருந்து வயதான முதியவர்கள் வரை இந்த வார்த்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பயன்படுத்தாமல் யாருமே இல்லை. கவலை ஏன் படுறோம், கவலை ஏன் வருது, கவலைக்கு என்ன காரணம், கவலைப்படணுமா? இதற்கு நம்முடைய எண்ணம், புத்தி, செயல் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் கவலை வரலாம், கவலை வரும். கவலை வந்தாலும் அதை கவலையாக எடுத்துக்கொள்ளாமல் அது எப்படி சமாளிக்கணும், அது எப்படி கொண்டு போகணுன்றதை மன நிகழ்வுடன் மன தெளிவுடன் ஆக்கப்பூர்வமாக செயல்பாடுகளை செய்து வந்தோமேயானால், செய்யப்பட்டால் இந்த கவலை என்ற வார்த்தையே பயன்படுத்த வேண்டாம். சின்ன பசங்களை கேட்டால் எக்ஸாம் வருது, சரியாக படிக்கலை, ஸ்கூல் போனோமே அப்படின்றா அந்த கவலை. அப்படியே இருந்தாலும் மார்க் வாங்கலைன்னா அப்பா அம்மா திட்டுவான்ற அந்த கவலை. மார்க் வாங்கி படித்து மேற்கொண்டு போனாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பசங்களாக இருந்தால் அப்பா அம்மா கஷ்டப்படுறா, ஃபீஸ் எப்படி கட்டுவா, அந்த வீட்டில் அந்த பையன் நல்லா இருக்கான், இந்த வீட்டில் இவங்க நம்ம வீட்டில் நம்மளை இப்படி வச்சுருக்காங்களே, நம்மளும் இது மாதிரி பண்ணிக்க முடியும், நம்மளும் இது மாதிரி இருக்க முடியலன்ற சில கவலைகள் வெளில சொல்லிக்க முடியாமல் குழந்தைகள் இன்றைக்கு வளர்ந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஏழ்மை காரணம் இல்லை, மனது தான் காரணம். ஏழ்மை ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னாருக்கு இன்னது என்று எழுதி வைக்கப்பட்டு தான் அனுப்பப்பட்டுள்ளோம் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் இந்த பரந்த பூ உலகில். அதை நாம் நன்கு நன்றாக புரிந்து கொண்டுள்ளாக வாழ வேண்டும். நான் நிலையில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை. சரி, நம்மளால் நம்ம அப்பா அம்மா முடியல, நம்ம படித்து நம்ம நல்லா இது பண்ணி நம்ம அந்தஸ்தையும் உயர்த்திட்டு நம்மளும் சமுதாயத்தில் நன்னா வாழ்ந்து நம்ம பெற்றோர்களுக்கும் ஒரு பெருமையும் புகழையும் பெற்றோர்களையும் நல்லபடியாக வச்சுக்கணுன்ற எண்ணத்தை வளர்த்துனால இந்த கவலைன்ற வார்த்தை கவலைன்றதை வரவே வராது. அதே போல் குடும்பத்துலேயும் சரி, இது இல்லை அது இல்லை, வா வாங்கிட்டா வா வாங்கிட்டா வா போனா இவ போனா இவ இருக்குது, இது எதுக்கு உனக்கு?
இன்னாருக்கு என்னன்ற மாதிரி நம்மளுக்கு இதை கொடுத்ததை நினச்சி ஆனந்தப்படணும், சந்தோஷப்படணும், சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். ஒருத்தன் ஷூவிலே வருத்தப்பட்டானா, கவலைப்பட்டானா, இன்னொருத்தன் காலே இல்லையே, அதுக்கு உனக்கு இறைவன் அந்த அங்கங்களை ஒழுங்காக கொடுத்து அதுக்கே நன்றி செலுத்தி அவன் நாமத்தை சொல்லி வாழ கற்றுக்கணும். இதுக்கு இந்த கவலை வராமல் இருக்கிறதுக்கு, கவலை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு எதிர்கொண்டு வாழ்க்கையை மகிழ்வோடு வாழ்வதற்கு ஜப சகித தியானம், கோவிந்தேதி சதா ஸ்நானம், கோவிந்தேதி சதா தியானம், கோவிந்தேதி சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தம் என்று பகவத்பாதால் கூறியது போல், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு திரு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. இது ஆன்மீக குருவாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசாட்சியே குருவாக இருந்தாலும் சரி, சரி நம்மளுக்கு இது கொடுத்துருக்கான், நம்ம நன்னா வாழ்வோம், நம்மளை ஏன் கவலைப்படுவோம், நம்மளையே கவலைப்பட்டு ப்ரெசன்ட் லைஃப்பை ஏன் தொலைப்பானே. அதனால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையையும் ஆனந்தமாக வாழ கற்றுட்டோமனால கவலைன்றது வராது. அதுக்கு காரணம் ஆசையா பேராசையா? ஆசைப்படலாம், சைக்கிள் போயெல்லாம் டூ வீலர் வாங்கலான்ட்டு, கப்பல் வாங்கணும் பிளேன் வாங்கணுன்னா அது முடியுமான்றது பார்க்கணும். இது பேராசை, பேராசையில் ஏற்படக்கூடிய பெரு நஷ்டம். அதே மாதிரி எங்கே போனால் எதுக்குமே சில பேர் எல்லாத்துக்குமே கவலைப்படுவா. பஸ் ஒரு நாளும் கவலைப்படுவா, டயத்துக்கு போகலேன்னு கவலைப்படுவா, இங்கே நம்மளால் ஏதோ இப்படி இப்படி கவலைகளை இவாளை இழுத்து விட்டுக்கிறது. காரணம் அந்த பொறுமை இல்லாத, நிதானம் இல்லாத, மற்றவர்களை சார்ந்து மற்றவர்கள் இப்படி இருக்கா அப்படி இருக்கா அப்படி நினச்சி நினச்சி எல்லாத்தையுமே கவலைப்படுற நிலையில் தான் இன்றைக்கி எல்லாருமே போயின்னு இருக்கான். அதே சமயத்தில் இவங்க வீட்டில் கார் வாங்கிட்டா, அவங்க வீட்டில் அப்படி இருக்கா, அவள் நகை வாங்கிட்டா, அவள் சொந்த வீடு வாங்கிட்டா, இதெல்லாம் எதுக்கு? உனக்கு கொடுக்கப்பட்ட, உனக்கு அளிக்கப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்வோட ஆனந்தத்தோட அந்த வாழ்க்கையில் உன்னை பின்னி பிணைஞ்சி கொண்டு அது ஆனந்தமாக வாழ கற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே கவலை என்பது இல்லாமல் போய்விடும். கவலைன்னு வர காரணம் ஆசை பேராசையாக இருக்கலாம். அதில் தேவையில்லாத இதில் மனதை செலுத்தி அதன் மூலம் சிந்தனையால், தூக்கமின்மையால், மன அமைதி இல்லாமல் ஏற்படக்கூடிய கவலையாக இருக்கலாம். இதற்கு காரணமே மனது, எண்ணம், புத்தி. இது எல்லாத்தையும் நம்ம சரியாக வச்சுன்னு வாழ்ந்தாலே ஒரு பிரச்சனையும் வராது. கவலையே கவலையாக எடுத்துக்கோ, கவலையே இல்லை, கவலை இல்லாத மனிதன் நான் அப்படி யாராவது ஒருத்தர் சொல்ல இல்லை. இளம் பராயத்தில் ஒரு விதமான கவலை, பால்ய பருவத்தில் ஒரு விதமான கவலை, இளமையில் ஒரு விதமான கவலை, அந்த திருமணமாகி மன வாழ்க்கை வந்து அது விதமான கவலை. இப்படி கவலை கவலைன்னு வாழ்க்கையை தள்ளிட்டு கொடுத்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் வீணாக கழிச்சுட்டு வீணாக அதை காலத்தை கடத்திட்டு இருக்கவா மேலேயும் தெய்வத்து மேலேயும் குறை சொல்லாதீங்க. விதிக்கப்பட்டது விதித்து அனுப்பப்பட்டுள்ளோம், அதற்கேற்றாற்போல் நாம் வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கை. நீ கவலைப்படுறதா முன்னால் எது ஸ்டாப் பண்ண முடியும்? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐயோ பஸ் வரலையே பஸ் வரலையே கவலைப்பட்ட பஸ் வந்துடுமா? அது எந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தான் வரும். அதே மாதிரி கார் வாங்கிட்டு வாங்க, உனக்கு என்ன விதிச்சோம் எப்போ கிடைக்கும்? அப்படி கிடைக்காம போயிட்டா கூட கவலைப்படக்கூடாது. சரி நம்ம கொடுத்தானே, அட்லீஸ்ட் டூ வீலர்லேயா போகிறோமே, சைக்கிள்லேயா போகிறோமே, கார்லேயா போகிறோமே, அது நடந்து போய் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமே அப்படின்னு கவலைப்படுங்க. அதை விட்டுவிட்டு எழுந்துக்க முடியாமல் உட்கார முடியாமல் கஷ்டப்பட்டுண்டு கார்லேயே போயிட்டு வியாதியை சேர்த்துண்டு இந்த கவலைப்பட்டால் இது எப்படி தீரும்? அதுக்கு உண்டான உடற்பயிற்சி, அதற்குண்டான யோகா, தியானம், மெடிடேஷன், மனதை ஒருமுகப்படுத்தினாலே கவலை என்பது இல்லாமல் போய்விடும். எல்லாத்தையுமே அதை லேசாக எடுத்துகிட்டு போய் வாழ முடியும். சரி பார்த்துக்கல முடியும், நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. எப்போதுமே நெகட்டிவ், எப்போதுமே மூஞ்ச சுழிச்சு வச்சுன்னு அழுதுன்னு அழுது முடிஞ்சா இருந்தால் வீட்டில் எப்படி லட்சுமி கடாட்சம் வரும்? Positive energy will give the good result to everybody in their life. அதை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதனால் கவலை விடுங்கோ, கவலையை மறங்கோ, ஆனந்தமான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டு அந்த ஆனந்த சுரூபியாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.